ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே வந்து சண்டே சண்டே நம்ம வந்து நான்வெஜ் எடுத்து சமைச்சு போர் அடித்ததுனால இன்றைக்கி கடையிலே வாங்கிட்டோம். சிக்கன் பிரியாணி, பரோட்டா, அப்புறம் வந்து ஆஃப் கிரில் வாங்கியிருக்கோம். வாங்க பார்க்கலாம். ஆஃப் கிரில் வாங்கியிருக்கோம். அப்புறம் வந்து அவங்க மூணு பேருமே வந்து பிரியாணி சாப்பிடுவாங்க. எனக்கு பிரியாணி பிடிக்காதனால நான் பரோட்டா வாங்கியிருக்கேன். தயிர் ரைத்தா கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இதில் வந்து குழம்பும் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம், சால்னாவா அது என்னன்னு பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம கிரில் சிக்கன் வாங்கினோம் இல்லையா, அதுக்காக அந்த முட்டைக்கோஸ் அது கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இந்த ஒயிட் கலரில் இருக்குது, இது என்னன்னு தெரியல, இந்த sauce மாதிரி மைனஸாக ஏதோ
Minus minus
Minus minus.
சொல்கிறாங்க, அதுதான் இது.
minus. டப்பால கொடுத்தாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பரோட்டாவுக்கு சால்னா கொடுத்துருக்காங்க. ஆமாம், ஐநூறுரூவாய்க்கு பிரியாணி பரோட்டா ரெண்டு. இது இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், biryani, chicken biryani, half grill, சால்னா, அப்புறம் வந்து பரோட்டா, தயிர் ரைத்தா, அப்புறம் வந்து இந்த மைனஸ்ன்னு சொல்லி அது கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிடுவாங்க, வாங்க சாப்பிட்லாம்.